வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய பேரு என்ன? இந்த கோவிலோட மகிமை முருகனோட கோவில் பத்தி முழு விவரங்கள் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துங்க.
சரி சரி சரி.
ஸோ இது வந்து சத்தியமங்கலத்துலேருந்து வர அன்னூர் ரோட்ல உள்ள வந்துட்டு இங்கே எப்படி வரணும் அப்படின்றத மக்களுக்கு சொல்லுங்க.
அதாவது வந்துங்க, சத்தியமங்கலம் டு கோயம்புத்தூர் ரோடுங்க.
சரிங்க.
அதில் வந்து அன்னூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க.
அன்னூர்லேருந்து 2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர். அதில் வந்து செந்தூர் மகால், சாமுத்திரி மகால்னு 2 மகால், அது ரொம்ப ஃபேமஸான மண்டபம் இருக்குங்க.
ஃபேமஸான மண்டபம் இருக்கு.
அது கொஞ்சம் தாட்டி ஒரு 100 மீட்டர் வந்தோம்னாங்க ஐயப்பரட்டி புதூர் வருங்க.
சரிங்க. ஓகே.
அந்த ஐயப்பரட்டி புதூர் பிரிவில் கொஞ்சம் உள்ள ஒரு 50 100 மீட்டர் வந்து உள்ள மகிமை முருகன் கோயில் இருக்குங்க.
உள்ள ஒரு 100 மீட்டர். சரி. சரிங்க.
இது வந்து முன்னாடி வந்து எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, வீட்லேயே சொல்லிட்டு இருந்தேங்க.
ம். சரிங்க. வீட்லயே சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க, நம்ம வீட்டில் தான் சொல்லிட்டு இருந்தேங்க.
ஆ. ஓகே.
அப்போ வந்து கோயில் வந்து ஆகலைங்க.
சரிங்க.
அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மகிமை முருகன் கோயில் வந்து முன்னாடி அம்மாவுக்கு வந்து நாகக்கண்ணி பிடிச்சிருந்ததுங்க.
ம் ம் ம்.
அந்த கோயிலில், அங்கே ஒரு கோயில் ஆமாம் ஆமாங்க, அந்த கோயிலில் தான் சாமி வந்து ஆடிட்டு இருந்ததுங்க.
ஆமா, அங்க வெளியே ஒரு கோவில் சின்னதா பார்த்தாரு. சரிங்க.
அப்புறம் ஒரு சில பிரச்சனைகள் வந்து அவங்க ஒரு நாள நாம கொஞ்சம் வெளியே வந்துட்டுங்க.
சரிங்க. சரிங்க.
வெளியே வந்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் வந்து அம்மா வந்து கனவுல வந்து அந்த நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல அந்த மில்லுக்கு ஒட்டின மாதிரி அந்த சைடு நிறைய காவடி வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க பசங்க.
ம் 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 ம். Okay okay.
பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து அம்மான்ட்டு வந்து ஓடி கட்டி பிடிச்சிட்டாங்க.
சரிங்க.
பையனுன்னா ரொம்ப பிடிக்குங்க எங்களுக்கு.
சரிங்க.
2 பொண்ணுக்கு தானுங்க.
சரிங்க.
அம்மாவுக்கு வந்து பையனுன்னா ரொம்ப நல்லா பிடிக்கும்.
ம் ம்
ஆனா உண்மைத்தான் பேசுவான்.
ம்
என்னப்பா நீ பையனுங்கிற, நீ யாரோ பெத்த பையன், நீ என்னை வந்து பையன், நான் உன்னை எடுத்து வச்சுட்டேன், உங்க அம்மா வந்து நாளைக்கு கேட்டுச்சுன்னா நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது, நீங்க தான் அம்மா அப்படின்னு சொல்றாப்புல.
ம். சரிங்க. ம்
அப்புறம் இல்லை நான் இல்லை, வேற அம்மா இல்லை, நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்துட்டு இருக்கிறாப்பிள்ளைங்க.
ம். சரிங்க.
அவன் முருகர் வந்துட்டு இருக்காரு.
முருகர் வர்றாரு.
ஆமாங்க. அப்ப அது எப்படி வந்தாருன்னு கேட்டீங்கன்னா, இப்படி வந்து இப்படி வந்து இந்த இந்த இடத்துலதான் நின்னாராமா.
சரிங்க.
இப்ப இந்த இடத்துல எல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி எல்லாம் பூராமே அந்த மாதிரி இருந்ததுங்க.
ம். ஓகே. ஒரே ஒரு புல் செடி அது மாதிரி காடை முள்ளுலாம் இருந்தது.
இந்த புல் செடி இது இது கல்லு குட்டெல்லாம் இருந்ததுங்க.
சரி.
கிணத்தினுடைய கல்லுகள்லாம் இருந்தது.
ம்.
ரொம்ப இதா இருந்ததுங்க.
சரிங்க.
இப்படிதான் வந்து அந்த இடத்துல நின்றுட்டாருங்களாமா, அங்க நின்றுட்டாருங்களாமா.
அவர் அங்க நின்னாருங்க. ஆ.
அது ஃபர்ஸ்ட் நாள்.
ம்
அப்புறம் ரெண்டாவது நாள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படியே வந்து கனவு வந்து வாரக்க ஆரம்பிச்சிருதுங்க.
ம் ம்.
முருகர் வந்து அப்ப நாங்க வந்து கடாயை வச்சிருக்கிறோங்க, இட்லி கடை,
சரி.
ஓகே.
இதுக்கெல்லாம் பரோட்டா கடை, அதுக்கெல்லாம் டிஃபன் கடை மாதிரி எல்லாம் வச்சுருந்தேங்க.
ஒரு டிஃபன் கடை அதெல்லாம் வச்சிருந்தீங்க. சரிங்க, சரிங்க.
அப்புறம் முருகருக்கு வந்து கூப்பிடாருங்க அம்மா.
ம்.
இல்லை நான் காலையில இட்லி சுடணுங்கிறாப்லையாமா,
<laughs> ஆ.
நான் வந்ததுன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாப்லையாமா.
புரியுது, புரியுது. ம். சொல்றாங்க. ம்.
அப்புறம் உடனே என்னன்னு சொல்லிட்டு அவர் பாக்குற மட்டும் பார்த்தாரு, அப்புறம் அப்படியே தூக்கிட்டே போயிட்டாருங்களாம்.
ம். ஆ.
ஸோ மயில் வாகனத்துல தூக்கிட்டு போறாருங்க.
தூக்கிட்டு போறாரு. ஓகே.
மயில் முருகருக்கு அம்மாவுக்கு தெரியுதுங்க.
இந்த காட்சி வந்து அவங்க அம்மா பாக்குறாங்க. ஆ. ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த காட்சி வந்து கீழே பார்த்தா நம்ம ஒரு சின்ன ஒரு துரும்பா மாதிரி தெரியுதுங்களாமா. அவர் பறக்கும் போது பார்த்தா நாம சிறுசா தெரியுற மாதிரி இருக்குதுங்களாமா.
ம், ம். சரிங்க.
அப்புறம் அங்கிருந்து நேரா போய் ஒரு அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டுல கொண்டு போய் வச்சுட்டு உட்கார வச்சுட்டாரு.
ம், ம், ம்.
இந்த மரத்தை இப்படி ஒரு அறுத்தா ஒரு மட்டமா இருக்கும் இல்லைங்களா, அந்த மரத்தை மேல கொண்டு போய் உட்கார வச்சுட்டாருங்களாமா.
ம், ம், ம். உட்காந்துட்டாரு. ஆ.
உட்கார வச்ச உடனே ஃபர்ஸ்ட் விநாயகர் வந்தாருங்களாமா.
சரிங்க.
விநாயகர் வந்து தண்ணி ஊத்துனாருங்களாமா.
ம். முருகருக்கு.
இல்ல இல்ல, அம்மாவுக்கு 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 தண்ணி ஊத்தி ஆசீர்வாதம் பண்ணாருங்களாமா.
அம்மாவுக்கு. ஆ, ஆ. ஓகே, ஓகே. சரிங்க.
அப்புறம் சிவன் பார்வதி வந்தாங்களாமா.
ம்.
அவங்க வந்து தண்ணி ஊத்தி ஆசீர்வாதம் பண்ணாங்களாமா.
ஆசீர்வாதம் பண்ணாங்க.
அப்புறம் முருகர் போய் ஆசீர்வாதம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்படி ஒரு நாள். அப்புறம் டெய்லி கூப்பிடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தரா வாருங்க, அடியார்கள், நாயன்மார்கள், சித்தர்கள், இந்த மாதிரி எல்லா சாமிகளும் வந்து டெய்லியுமே இதே தான் பண்ணிட்டு இருந்ததுங்க.
ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சு ரொட்டீனா வராங்க. ம்.
ரொட்டீனா வந்துட்டு இருக்கிறாங்க. டெய்லியுமே இப்படி கூப்பிட்டு போயிடுவாரு, இப்படி பண்ணிட்டு இருந்தாருங்க.
ம். ம்.
அப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ்ல வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் உடைய ஆசீர்வாதம் வேணுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பழனி மலை கூப்பிட்டு போயிட்டாருங்களாம்.
ம். ஆமாங்க. ம். சரி. இங்க இருந்து பழனிக்கு கூட்டு போயிட்டாங்க.
ரொம்ப நேரம் பழனி மயில் வாகனத்துல கூப்பிட்டு போயிட்டாருங்க.
சரி.
பழனி மலையில கூப்பிட்டு போய் அங்க உட்காரும்போது சித்தர்கள் எல்லாம் அந்த சொம்புல கலசத்துல எடுத்து வந்து ஊத்துனாங்களாம்.
ம், ம். ஊத்துனாங்க. ஆ.
தீர்த்தமெல்லாம் ஊத்தி எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க.
அனுப்பிச்சு விட்டாங்க.
இன்னொரு நாள் வந்து வெள்ளை யானைங்க ஒரு இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நிக்குதுங்களாமா.
ம்.
அத்தனை பேருமா யானைகள் ஆசீர்வாதம் பண்ணுச்சுங்களாமா.
ம், ம். ம், ம். சரிங்க.
இப்படி வந்துட்டு இருக்கும்போது சாமி என்ன சொல்லுச்சுங்க, இதுக்கு முன்னாடி எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் ஆகிறதுக்கு முன்னாடி குரு நான் இந்த கோயில்ல இப்போ மருதமலை போனாங்க.
ம், ம். மருதமலை.
மருதமலை போக சொல்லுச்சு, முன்னாடியே சொல்லுச்சுங்க, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி சொல்லுச்சுங்க.
சரிங்க. ஆ.
நாங்க இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டோங்க.
அதெல்லாம் விட்டுட்டீங்க.
அப்புறம் 3 மாசம் கழிச்சு போனோங்க.
சரிங்க.
இப்படி போய் நின்னா முருகன் கண்ணு அப்படியே சும்மா கோபப்பழம் மாதிரி இருக்குதுங்களாம் மருதமலை முருகனுக்கு.
ம், ம்.
இதனால தாக்கே பிடிக்க முடியல. அப்புறம் என்ன பண்ணிட்டோம், நாம இப்போ அவர் சொன்னார்ல முன்னாடி, நாம வள்ளி இல்லை அப்படின்ட்டு எல்லாம் கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டுங்க.
ம். ம்.
எல்லாம் வந்து சாமி மன்னிச்சுக்கா, எங்களுக்கு அது எதுவும் தெரியாது, நீங்க மன்னிச்சுட்டு பண்ணுங்க.
மன்னிச்சுங்க. ம்.
உங்களை நான் எதுக்கு வர சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கோயில் ஆகும், அதுக்காகத்தான் உனக்கு வந்து நான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லித்தான் அப்புறம் இந்த கோயில் வந்து உருவாச்சுங்க.
ம். வர சொன்னீங்க. மகிமை முருகன்.
மரம் உருவாச்சுங்க.
ம்.
அப்புறம் இந்த சித்தர்கள் வந்து அங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணாங்களாச்சாங்க.
ம்.
அப்புறம் குருவாக்கு வாங்கணும்னு சொல்லிடுது சாமி.
சரிங்க. ம்.
குருவாக்கு வாங்குறதுக்கு நாங்கள் ஒரு கார்ல ஒரு 10-15 பேர் போயிட்டு இருக்கிறோம் பழனிக்கு, நேராக பழனிக்கு.
டிராவல் பண்றீங்க. ம். பழனிக்கு. ம்.
பழனி மலையில் போச்சுனாங்க, அவரு எப்படி இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இப்படி சுத்தி இப்படி சுத்தி இப்படி இருக்காரு.
ம். ம்.
ஆனா முருகனே இல்லை.
ம். முருகனே இல்லை. யாரோ ஒரு தோற்றத்துல இருக்கு.
யாருன்னு கேட்டீங்கன்னா அது வந்து வள்ளலாருங்க.
ம். ம். ஓ!
குருவாக்கு கொடுத்தது வள்ளலார்.
வள்ளலார். ம்.
எல்லாருமே சாமி கேட்கிறோம், என்ன சாமி உலகத்துல நாங்க இத்தனை நாளா பழனி மலைக்கு வந்திருக்கிறோம், இந்த தோட்டம் ஆனா 15 பேர்த்துக்கு கண்ணுக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதுங்க.
தெரியுது.
இது பயங்கரமான மிரட்டலுங்க, சர்வசாதாரணமான மிரட்டல்.
ம்.
எங்க வாழ்க்கையில நாங்க எல்லாத்தெல்லாம் பார்த்ததே இல்லை.
ம். பார்த்ததே இல்லை. ம்.
அங்க போய் நிற்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, முருகனே இல்லை, இதுதான் போட்ட காமிக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வள்ளலார்.
ம்.
உடனே அன்னைக்கெல்லாம் கூட்டம் இல்லைங்க, அது எல்லாமே அவரே பண்ணாரு.
அவரே பண்ணார்.
ஒரு 10 நிமிஷம் நாங்க நீங்க உடனே வாங்க அப்படின்னு சொல்லி போனாரு.
ம்.
கட்ட கட்டன்னு எல்லாம் ஓடுனுங்க.
ம்.
ஓடுன உடனே நாம அங்க போய் பார்க்கும்போது முருகர் காட்சி அளிச்சுட்டு இருக்காருங்க ராஜ அலங்காரத்துல.
ம்.
அது உலகத்திலேயே இது எப்படி சொல்றதுன்னே தெரியலைங்க, அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான குருவாக்கு கிடைச்சிருக்குதுங்க.
ம். அந்த அளவுக்கு அற்புதமா இருந்தது. சரிங்க.
அந்த குருவாக்குங்கிறது சர்வசாதாரணமான குருவாக்கு இல்லைங்க.
சரி.
அந்த குருவாக்கு பண்ணதுக்கு பின்னாடிதான் அந்த தியானம் கிடைச்சதுங்க.
ம். ம். ம்.
இப்ப இந்த தியானத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தியானம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அம்மா வந்து அங்க உட்காருவாங்க.
ம். ம். சரி.
தியானத்துக்கு யாராவது அர்ஜென்ட் எமர்ஜென்சின்னு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
எமர்ஜென்சி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா இந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு இது சஷ்டி மட்டும் வெயிட் பண்ண தேவையில்லை.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அம்மாவுக்கு தியானத்தை கொடுத்தாருங்க. 48 நாள்ல தியானம் கிடைக்கும் அப்படின்னா, தியானம்னா என்னன்னே அம்மாவுக்கு தெரியாதுங்க.
ம். தெரியாது. ம்.
கரெக்டா 48வது நாள் கொடுத்துட்டாருங்க.
குடுத்துருவாங்க. ம்.
இது நான் வந்து தியானத்துல நம்ம உட்கார்றோங்க, தியானத்துல அந்த ஒரு நிலை மறக்கிறோம். நான் நிறைய படிச்சிருக்குங்க.
சரிங்க.
அதாவது வந்து ஒரு புள்ளி மாதிரி எடுத்து அதுக்குள்ள போய் அதுல இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது ஃபுல்லாமே தெரியும் அப்படிங்கிறது வந்து இவரு நிறைய எழுதிக்கிறாருங்க.
ம்.
யாரு இந்த இங்க இருக்கிறாரு இல்லைங்க, அவர் பேர் என்னங்க, வள்ளலாருக்கு முன்னாடி இருந்தாருல்ல,
குகையிலயா?
குற்றாலத்துல என்ன
தெரியல, யாருன்னு தெரியல.
அவர் வந்து நான் படிச்சதுங்க.
ம். சரி.
அவர் சொன்னதெல்லாம் உண்மைதானுங்க. அது வந்து ரொம்ப பிராக்டிக்கலா வந்து செஞ்சவங்களுக்கு ஒரு பெரிய சித்தர்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்குங்க.
ம். ம். ம்.
ரொம்ப நாளா தவம் இருந்து கிடைக்கிறவங்களுக்கு பாக்கியத்தைய 48 நாள் கொடுத்துட்டாருங்க.
சரிங்க. ஓகே.
48 நாள். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனையோ நீங்க இந்த விளக்கெல்லாம் போட்டு போய் இது மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுச்சுன்னா, அம்மா வந்து உட்காந்து இது மாதிரி பிரச்சனை அம்மா அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்ப உட்காருவார்.
ம். ஸோ எமர்ஜென்சிக்கு அங்க உட்காந்துட்டு பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிடும்.
ஆமா, ஒரு முருகரை பார்த்து அதுல வந்து இதுல வச்சிருக்கிறோங்க, இந்த மரத்துல வேங்க மரத்துல எல்லாம் வச்சிருக்கோம்.
ம். சரிங்க.
அதுல உட்காந்து நாம வந்து தியானத்துல உட்காந்தோம்னா முருகர் அப்படியே இறங்கி வர்றது தெரியுமா?
ம்.
முருகர் அப்படியே இறங்கி வந்து இந்த இந்த பிரச்சனை இருக்குது, இது இப்படி இப்படி செய்ய சொல்லு, அப்படி செய்ய சொல்லு, இப்படி செய்ய சொல்லு, எல்லாத்துக்குமே தீர்வு சொல்லுவாருங்க.
சரிங்க. இப்போ இங்கே எவ்வளோ மக்கள் வராங்க டெய்லி? இப்போ சஷ்டிக்கு தான் ஸ்பெஷலாக சொல்கிறீங்களா இல்லை எல்லாமே?
ஆமாம்மா, சஷ்டிக்கு தான் சொல்றேங்க.
சரிங்க.
இது வந்து இன்னும் கூட்டங்கள் எந்த அளவுக்கு வருதோ அதை பொறுத்து நாங்க வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய, ஆமாம், இது நிறைய இன்னும் மாத்தி வரணுங்க.
அருளை கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஃபுல் டைம்ஸா வந்து இதுலதான் எங்களுக்கு ஈடுபாடு அதிகங்க.
சரிங்க சரி. இது ஓகே.
இப்போதைக்கு இப்ப இருக்கிற பொசிஷனுக்கு வந்து நாங்க அந்த கடையை வச்சுட்டு கொஞ்சம் அதையும் மெயின்டைன் பண்ணிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஆ மெயின்டைன் பண்ணிட்டு. சரி.
ஆனா ஃபுல் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபுல்லாமே இதுதான் உண்மைமா.
சரிங்க. சரி.
ஏன்னா எங்களுக்கு வந்து இருக்கிற கஷ்டம் வந்து எப்படின்னு அதை சொல்றதுக்கு ஒண்ணு மறந்துட்டேன்.
ம்.
எங்களுக்கு வந்து பயங்கரமான கஷ்டத்தை கொடுத்தாருங்க.
ம்.
சர்வசாதாரண மனுஷன் தூக்கே போட்டாளுங்க, அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தாருங்க.
ம். சரிங்க.
ஒரு மானம் அவமானம், யார்கிட்ட பேச்சு திங்கணும், என்ன வழி ஒரு மனுஷனுக்கு வந்துச்சுன்னா நீங்க எப்படி இருக்கணும், அடுத்தவன் வந்தா நீ எப்படி இருக்கணும்,
எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ம். ம். ம்.
அடுத்தவனுக்கு கஷ்டம் வந்தா அது உன்னுடைய கஷ்டம் மாதிரி நினைக்கணுங்கிற வழி எங்களுக்கு கொடுத்தாரு.
கொடுத்தாரு. ம்.
அதில் நாங்க உணர்ந்துட்டோங்க.
ம்.
அப்ப யார் வந்தாலுமே இப்ப யாராவது ஒரு கஷ்டம் வந்துட்டு ஒருத்தர் வந்தாங்கன்னா அந்த கஷ்டம் நம்ம ஒரு நம்ம மக மாதிரிதான் நாம பாக்குறோம்.
ம். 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 அவங்களா பாவிச்சு சொல்றீங்க.
அவங்களா பாவிச்சு ரொம்ப வேதனைப்படுவோம். அவங்க என்ன வேதனைப்படுறாங்களோ அதே மாதிரிதான் வேதனைப்படுவோம்.
நிச்சயமா நிச்சயம்
அப்ப இந்த வேதனை வந்து யாருக்குமே இருக்கக்கூடாது. இதுல வந்து சத்தியமா இருந்து நாம வந்து இந்த பணி இறைப்பணி செய்யணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த பணியில வந்தோம்.
அப்படின்றது இருக்கு. இங்க எவ்வளவு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க அம்மா?
இது வந்து 2014க்கு முன்னாடியே ஒரு 3 வருஷம் வந்து வீட்டுல சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் இங்க வந்தது.
ஆமாம்மா, 2014க்கு முன்னாடி.
இந்த கோயில் நிறுவி எவ்வளவு வருஷம் ஆகுது?
இது 2014ன்னு கணக்கு பண்ணுங்க, 10 வருஷம் ஆச்சுங்க.
சரி, 10 வருஷம் ஆயிடுச்சு.
10 வருஷமா போச்சுங்க.
ம்.
இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு வந்து என்ன அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா, அடுத்தது வந்து அடுத்த ஸ்டேஜ் அடுத்த வருஷம் என்னன்னு கொடுத்ததுன்னு கேட்டீங்கன்னா ஒளி மூலியமா கொடுத்ததுங்க.
ஒளி மூலியமா. ஆ.
சித்திரங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப
ம். ம்.
முருகனை நினைச்சிட்டு இப்படி வந்து அவருடைய நெஞ்சிலிருந்து ஒரு ஒளி வருங்க.
வருது ரேஸ் மாதிரி. ம்.
ஆமா, அந்த ஒளி வந்து இந்த அம்மா வந்து ஓபன் ஆகுங்க.
சரிங்க. ஆ.
நெஞ்சு ஓபன் ஆகி உள்ள பூந்துருங்க.
ம். ம்.
உள்ள வந்து நீங்க தான் யூடியூப்காரர், நீங்க தான், நான் சரவணன் தான் இப்படிங்கிறதெல்லாம் தெரியும்.
ம்.
ஆனா இப்ப வந்து சொல்றது யார் வந்துக்கிறாங்க யார் வந்துக்கிறாங்கன்னு தெரியாதுங்க.
ம். தெரியாது.
இப்படி வந்து சொல்றது. அப்போ நார்மலா பேசிட்டே இருப்பாங்க. நீங்க கேட்கற கேள்விக்கு உடனே வந்துட்டே இருக்குங்க.
வந்துட்டே இருக்கு பதில்.
அதுவும் இதே மாதிரிதான் இருக்குங்க, கச்சிதமா இருக்குங்க.
ம்.
அந்த ஒளி மூலியமாவும் சொல்லிட்டு இருப்போம்.
ம்.
ஆனா ஒளி மூலியமா சொல்லிச்சுன்னா இப்ப என்ன கேட்டீங்கன்னா, இப்ப இப்படி சர்வசாதாரணமா சொல்லிச்சுன்னா மக்கள் ஒரு மாதிரியே நினைக்கிறாங்க.
நிச்சயமா.
புரிஞ்சுதுங்களா?
நிச்சயமா.
அது சித்தர்களா இருந்தா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
ம்.
நாம இன்னும்
மனிதரா இருந்து இப்பதானே வரோம்
வந்துட்டு இருக்கிறதுனால அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு சாமி சொல்றத ஓடும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப அவங்க.
கேக்குறாங்க.
ஆனா சாமி சொல்றதுன்னா இப்ப உடம்புல இறங்குச்சுனாங்க, அடுத்த நாள் ஃபுல்லாமே உடம்பு வலிதாங்க.
ம். பலிதான். ம்.
அந்த வாரங்க இதுகெல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் இறங்கி ஒரு நாள் ஃபுல்லா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பயங்கர கஷ்டப்படுவாங்க.
ம். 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 கஷ்டப்படுவாங்க.
ஆமாங்க. அப்போ இதுக்குத்தான் நாம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒளி மூலியமா சொல்றது அப்படிங்கிறது இன்னும் நிறைய கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாருங்க.
இப்படி கொஞ்சம் வந்துட்டு. ம். ம். சரிங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா,
இப்போ வரவங்களுக்கு இப்போ வந்து அருள் வாக்கு கேட்குறாங்க அம்மா கிட்ட, செல்வி அம்மா கிட்ட.
ஆமா ஆமா ஆமாங்க,
என்ன மாதிரி அருள் வாக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க, அவங்க எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்காங்க, என்ன மாதிரியான அற்புதங்கள் வந்து இந்த மகிமை முருகன் வந்து நிகழ்த்திருக்கார்?
இந்த மகிமை முருகன் இந்த பிளட் கேன்சர்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிக்கிறாருங்க.
ஆமாங்க ஐயா. சரிங்க.
அப்புறம் ரொம்ப இந்த இந்த லவ் மேரேஜ்ல போறாங்க இல்லைங்களா, அவங்க போய் ரொம்ப சித்திரவதை ஆகவங்க வந்து எல்லாம் திருத்தி கொடுத்துக்கிறாருங்க.
ஆமாங்க, ஆமா. திருத்தி கொடு.
ஏன்னா கனிதான் மெயினுங்க, கனிதான்.
ம். கனிதான். ம்.
இந்த கனி வந்து அந்த கனி இப்ப கொடுக்கறது வந்து 33 கோடி தேவர்களும் இருப்பாங்களாமாங்க.
ம். ம்.
பிளாஷ் ஆயிட்டே இருக்குங்களாமா.
ம். ம்.
அது உண்மையா முருகனே வந்து உடம்புல இறங்கி கொடுக்கறதுங்க. இது அம்மா கொடுக்கறது இல்லைங்க, இது முருகனே இறங்கி கொடுக்கறது.
கொடுக்கறது. சரிங்க. ம்.
அப்போ அதை கரெக்டா ஏழு முகமா பொட்டு வச்சு யாரு நீங்க டெய்லியும் அதுல வந்து ஓதிட்டு இருந்தீங்கன்னா அதுக்குண்டான பலாபலன் கிடைக்குதுங்க.
நினைச்சு. ம். பலன் கிடைக்குது.
நீங்க அது கிடப்பில போட்டீங்கன்னு இங்கேயே சொல்லிடுவாருங்க. அடுத்த ட்ரிப் வந்துட்டு நீ கனிவே நீ தொடலியப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். ம்.
எல்லாமே கம்ப்ளீட்டா சொல்லிடுவாருங்க.
சொல்லிடுவாங்க. ம்.
A to Z எல்லாமே தெரியுங்க. என்ன பண்ணினாலும் தெரியும் அவருக்கு.
சரிங்க.
வந்து இங்க வந்து உட்காந்துன்னா நீ இது தப்பு செய்யற. ஒருத்தர் வந்து நம்ம விட்டா இப்போ ஒரு உதாரணத்துக்கு கேட்டீங்கன்னா, ஒரு புள்ள வந்து லவ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, அது இல்லை அப்படி இல்லை இப்படின்னு சொல்லி சொன்னா நீ பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிடுவாரு.
ம். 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 கிளியரா சொல்லிடுவாங்க.
எல்லாம் என்ன தப்பு யாரு என்ன பண்ணாலும், நாம வேற ஏதாவது தப்பு பண்ணாலும் சொல்லிடுவாருங்க.
சொல்லிடுவாங்க. சொல்லிடுவாங்க. ம்.
A to Z அப்படியே முருகனுக்கு தெரியும்.
சூப்பர், சூப்பர். ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து மாத்தணும்.
ம்.
ஏன்னா ஒரு தாய் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க இல்லைங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தி அதுக்கு அந்த என்கேஜ் அது டீனேஜ்ல அது அப்படி போயிட்டு இருக்குதுங்க.
ம். ஆமா, நிச்சயமா. ம். ம். ம்.
ஆனா அதை வந்து இதுல எல்லாம் நம்மளுக்கு அனுபவிச்சு என் பிள்ளைய அப்படித்தான் பண்ணுச்சுங்க, லவ் மேரேஜ் தான் பண்ணுச்சுங்க. ஒரு வலிங்கிறது என்னன்னு தெரியுங்க.
நிச்சயம்.
அந்த வலி யாருக்குமே வரக்கூடாது.
ம்.
கனி வாங்கிட்டு வந்து முன்னாடியே வாரவங்க எல்லாம் வந்து அந்த கனி வாங்கிட்டு கொடுத்து அது கரெக்டா பண்ணவங்க எல்லாம் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆயிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு இது. நிறைய பேர் இந்த நோய் நொடிகள் வராங்க, நோய் நொடிகள் வராங்க.
நோய் நொடிகள் இல்லாம, குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொங்கல் ஒருத்தர் வந்தாங்க.
ம். ம்.
பொங்கல் வைக்க சொல்லுச்சு, உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன்னு சொல்லி. அந்த பொங்கல் அந்த அம்மா ஏத்துக்கலன்னு சொல்லுது.
ஆஹா. ஆ. வச்ச பொங்கலை ஏத்துக்கல. ஆ.
ஏத்துக்கல, அந்த அம்மா ஏத்துக்கல, உங்க குலதெய்வம் ஏத்துக்கல, நீ அடுத்த பொங்கல் வை, இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு போ.
ஆ. ஏத்துக்கல. ஆ. ம். ம். அப்படின்னு சொல்.
இதெல்லாம் யார் சொல்லுவாங்க?
ம்.
சர்வசாதாரணமான விஷயம் இல்லைங்க இதெல்லாம்.
ம். ஆமா இப்ப.
அடுத்த பொங்கல் வந்து அதே மாதிரி அந்த பட்டு எடுத்துட்டு போய் கரெக்டா கொடுத்துருக்காங்க.
ம்.
அடுத்த மாசத்துல கன்சீவ்.
கன்சீவ். ம்.
அப்புறம் ரெண்டாவது இந்த ஒயரிங் எல்லாம் ஒருத்தன் வந்து ஒரு சும்மா பண்ணி கொடுத்தானுங்க, ஃப்ரீயா பண்ணி கொடுத்தான்.
பண்ணி ஃப்ரீயா பண்ணி. ம்.
இந்த கோயிலுக்குன்னு ஒரு ஃப்ரீயா பண்ணி கொடுத்தான்.
சரிங்க.
ஸோ அவனுக்கு 8 வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும்னு சொல்லு சாமிக்கு தெரியும்.
சரி. ம்.
ஆனா 8 வருஷம்னா அவன் மிரண்டு போயிடுவான் இல்லைங்களா?
ஆமாங்க.
8 வருஷம்னா மிரண்டு போயிடுவான் இல்லைங்க. அதனால என்ன சொல்லுச்சு, சாமி உனக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி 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 6-7 வருஷம் ஆகி போச்சுங்க.
ம்.
அவன் 5 வருஷத்துலயே நின்னுட்டான், வரல.
ம். வரல.
அப்புறம் சாமி வந்து கரெக்டா அந்த 7வது 8வது வருஷம் வரும்போது அந்த தாய் வர சொல்லு, மகனோட தாய் இங்க வர சொல்லு.
ம். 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 ம்.
அப்புறம் அந்த அம்மா வந்த, உனக்கு புத்தர் பாக்கியத்துக்கு உத்தரவாயிருக்குது, நேரா குலதெய்வத்துல போய் நீங்க போய் சாமி பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க.
ம். பொங்கல் படையல் போடுங்க. ம்.
அதே மாதிரி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி முருகன் மாதிரியே குழந்தை கிடைச்சிருக்குங்க.
<laughs> பெரிய கிஃப்ட்.
இது ஆமா பெரிய விஷயங்க இது. இது மாதிரி நிறைய சொல்லலாம்.
ம்.
எப்படி சொல்றதுன்னு,
நிச்சயமா அதான் காலையில இருந்து பாக்குறோம், 6 மணில இருந்து ஒவ்வொருத்தரும் வராங்க, கேக்குறாங்க, போயிட்டே இருக்காங்க.
ஆமா இப்படியே தான் வந்துட்டு இருப்பாங்க. அந்தந்த டைமுக்கு தான் உட்கார மாட்டாங்க.
அதான் அதான் பார்த்தேன். ஆபீஸ் போற டைம் வந்துட்டு பார்த்துட்டு பர்மிஷன்
வந்துடுவாங்க. இந்த டைம் வந்துச்சுன்னா கூட்டம் இருக்குது, அதனால கொஞ்சம் நம்ம லேட்டா வரலாம்.
ஆ.
இப்படியே தான் வந்து 3 மணி 4 மணி மட்டும் வந்துட்டே தான் இருப்பாங்க.
ம். எது வரையும் சொல்லுவாங்க அம்மா?
ஒரு நாளைக்கு 7 மணியே ஆகி போச்சுங்க.
7. ஓ, நைட்டு.
ஒரு நைட்டு 7 மணி ஆகி போச்சுங்க.
ம். சரிங்க.
அது இப்படி
இப்ப நேயர்கள், நம்ம metro peep நேயர்கள், metro peep பக்தி நேயர்கள்லாம் வந்து உங்களை பார்க்க வரணும் அப்படின்னா என்ன மாதிரி நேரங்கள்ல வந்தா அம்மாவோட அருள் ஆசி கிடைக்கும்?
நீங்க எந்த நேரத்துல, நீங்க சாயங்காலம் வந்தீங்கன்னா எந்த நேரத்துல வந்தாலுமே சாயங்கால நேரத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனையும் வந்து உட்காந்து நீங்க
ஆ. ம். ம். சொல்லு. இது ஸ்பெஷல் டே அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
ஸ்பெஷல் டே வந்து இதுதானுங்க.
இன்னைக்கு தான் சஷ்டி அந்த மாதிரி.
அந்த சஷ்டிங்கும் போது எல்லாத்துக்குமே பொதுவான இது.
ம்.
உங்களுக்கு எமர்ஜென்சியான பிரச்சனைகள் இருந்தால் நேரா வரலாங்க.
நேரா வரலாம்.
நேரா வந்து எப்ப வேணாலும் என்ன வேணாலும் கேட்கலாங்க. அதுக்கு நேரம் காலங்கள் இல்லை.
சரி.
சாயங்கால நேரம் வந்தீங்கன்னா ஒரு தெய்வத்தை ஏத்திட்டு எல்லா சாமிகளுக்கும் தெய்வத்தை ஏத்தி நீ போய் கேட்டீங்கன்னா அதுக்குண்டான
ம். ம். பலன் கிடைக்கும்.
ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பணிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனிவழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லக் கலங்குமே.